Kala Dheepam cooking channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வித்தியாசமான சட்னி, பொட்டுக்கடலை வெங்காயம் இதுகளை வச்சு சட்னி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம் அது எப்படி ப சட்னி அரைக்கணுன்றத. பாருங்க, அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சட்டி காஞ்சிருச்சு. இதில் வந்து வர மிளகா வந்து இந்த நம்ம உரப்புக்கு ஏற்றாமல நான் ஒரு அஞ்சு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு இந்த மிளகா லேசாக வதங்கின உடனேயே நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வெங்காயம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், அதையும் இதில் வந்து சேர்த்து வதக்கிக்கிறணும். இதுக்கு வந்து வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு இதெல்லாம் இஞ்சி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பொட்டுக்கடலை இதோட தேங்காய் சில்லும் சேர்த்து வதக்கி சட்னி வச்சா இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது லேசாக வதங்கின உடனேயே நம்ம அடுத்து தேங்காயும் போட்டு அதில் வதக்கிடணும். பாருங்கள், இந்த தேங்காய் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கிடுவோம். என்ன ஓகே சொல்கிற? எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஓகே சொல்கிற? இங்கு சட்னி இட்லிக்கு அத்தானைக்கு சட்னி வைக்கிறேன். இதோட நம்ம இந்த ஒரு தக்காளி பழத்தை பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட அதோட சேர்த்துக்கிறோம். இதையும் தக்காளிக்கு பதில் நம்ம ஒரு சின்ன இது கொஞ்சோண்டு இது புளியம்பழம் கூட சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் சட்னி வந்து கொதிக்க விடாமல் அப்படியே நம்ம தேவைக்கேற்ப தண்ணி கலந்து ஊற்றி சாப்பிட்டுக்கிறலாம். உப்பு இதில் போட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். என்னடா சொல்கிற?
Okay okay.
நீ தான் நீ நொய் நொயின்னு பேச வந்தேன்டா நம்ம வீடியோவே எடுக்க முடியலை. தக்காளி லேசாக வதங்கிருச்சு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு இதில் வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் அதோடு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம். ஆற விட்டுட்டு அப்புறம் தான் மிக்சியில் போட்டு ஓட விடணும், அடிக்கணும் சட்னியை. ஆறட்டும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சி சட்னியை ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து அந்த இது தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தாளிக்கிறதுக்காக ஒரு சட்டி வச்சு அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அது நல்லா பொரியவுமே ஒரு வர மிளகா கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அது நல்லா வதங்கவும் நம்ம சட்னியில் தூக்கி ஊற்றிடணும். அது கொஞ்சம் நல்லா பொரியட்டும்.
பாருங்கள், சூப்பராக நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஊற்றி நம்ம கலந்து இட்லி தோசை சாப்பிட்டா சூப்பராக இருக்குமுங்க. அதுக்கு வந்து தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இந்த ஒரு ஸ்பூனுக்கு கல் உப்பு போடுறேன். முதல்ல எல்லாம் உப்பு போடலை, இப்போத்தையும் போடுறேன். பாருங்கள், சூப்பரான நம்ம வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை, பட்டை, வர மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி, தேங்காயெல்லாம் வதக்கி இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தாத்தே சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இட்லியோட சேர்த்து சாப்பிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள், இட்லி சுட சுட எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இருக்கும். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இட்லி நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு பாருங்க. இந்த சூப்பராக நல்லா இருக்குது. இந்த மாதிரி இட்லி சுட்டு நல்லா இருக்குது. நல்லா உரப்பாகவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் எல்லாம் வதக்கி இட்லி தோசைக்கு இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முத முத பார்க்குறவங்க கீழே உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போத்தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.